இந்த மாதிரி ஜாப் ரெக்யூர்மெண்ட் நியூஸ் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இந்த இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான கவர்மெண்ட் வேலையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். தமிழக அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் வந்து மதிய உணவை சத்துணவு திட்டத்தின் மூலம் இலவசமாக வழங்கி வருகிறது. தற்போது இதில் இருந்து எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு சமையல் உதவியாளர் பணியிடங்கள் காலியாக இருக்கிறதுனால சமூக நலத்துறை அது அதை வந்து நிரப்ப உத்தரவிட்டுள்ளது. இருப்பினும் இந்த விண்ணப்பம் தொடங்கும் தேதியும் மற்றும் முடிவடையும் தேதியும் இன்னும் அறிவிக்கப்படலை. இதிலிருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு அரசு தாம் சமூக நலத்துறையின் கீழ் வந்து செயல்பட்டு வரும் சத்துணவு திட்டத்தில் வந்து சமையல் உதவியாளர் பணியிடங்களை வந்து நிரப்பணும் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு வந்திருக்கு. இந்த பணியிடத்துக்கு வந்து விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க வந்து பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலோ அல்லது தோல்வி பெற்றிருந்தாலோ பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாதாந்திர ஊதியம் அப்படின்னு சொல்லி இதுக்கு வந்து மூவாயிரம் ரூபா கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. பன்னிரெண்டு மாதங்கள் வந்து திருப்திகரமாக பணியாற்றியவர்கள் சிறப்பு காலமுறை ஊதியத்திற்காக தகுதியானவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதுக்கான அறிவிப்பு வந்து இன்னும் வெளியிடலை. இது என்ன திட்டத்தின் கீழே வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லி போட்டிருக்காங்க. இதில் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து அடுத்து ஒரு சூப்பரான வேலையில் பார்ப்போம்.